சாஸ்திர ரீதியா சில காரணங்களை வச்சுதான் ரிஷிகள் சொல்றா. இப்படி பிடிக்கிறதெல்லாம் நம்ம சம்பிரதாயம் கிடையாது, இப்படிதான் பிடிக்கணும். உன்னோட இனமான பாம்புகள் எல்லாம் நீ எப்ப பாக்குறையோ அப்ப தலை தூக்கு. ஒரு கட்டி கற்பூரத்தை கொளுத்தி வச்சா அது என்ன கலர்ல இருக்குமோ அப்படி இருப்பானாம் பகவான். காட்டுல தவம் பண்ற காலத்துல பாம்பு வந்தா என்ன பண்ணுவாள்? சிவசிவா சிவசிவா சிவசிவாம்பால் பாம்பு போயிடும். அந்த கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கறதே தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பரவேஷாம் பரேஷாம்னு 21 தலைமுறை கரையேறணும்னு சொல்லி தான் சங்கல்பம் பண்ணி தான் அங்கே கல்யாணம் பண்ணணும். ஹிமவான் எப்படி பண்ணினான்? நாள் க்ஷேமாய ஜெகதாம் பிராதாதி சம்பவே சர்வமங்களா. உலகமே கரையேறணும்னு பண்ணி கொடுக்குறேன், உலகமே க்ஷேமத்தை அடையணும்னு இந்த கன்னிகாதானத்தை நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்ல பகவானும் மங்கள நான் எடுத்து பகவான் பண்ணிட்டு பாணிகிரகணம் பண்றார். பாணிகிரகணம் பண்ணும்போது இந்த கை, இந்த விரல் இந்த விரல் மேல இருக்கணும், கட்ட விரல் கட்ட விரல் மேல இருக்கணும், மற்ற விரல் மற்ற விரல் மேல இருக்கணும். இப்படிதான் கையை பிடிக்கணும் பேசிக்காவே. அது யாரா இருந்தாலும் இப்படி பிடிக்கிறதோ இப்படி பிடிக்கிறதோ இப்படி பிடிக்கிறதோ இதெல்லாம் இந்த கொனஸ்டே எல்லாம் கூடாது. இது ஆரம்பமே இப்படியா இப்படிதான் பிடிக்கணும். இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. சாஸ்திர ரீதியா சில காரணங்களை வச்சுதான் ரிஷிகள் சொல்றார். இப்படி பிடிக்கிறதெல்லாம் நம்ம சம்பிரதாயம் கிடையாது, இப்படிதான் பிடிக்கணும் கையை பிடிக்கிறது. இப்படி கையை பிடிக்கும் போது ஒரு ப்ராப்ளம் ஆயிடுது. கல்யாணதாயி பவதோஸ்து பினாகபானே பாணிகிரகே புஜக கங்கண பீஷிதாயாக சம்பிராந்த திருஷ்டி சகசைவ நம சிவாய. இந்த கல்யாணத்துக்கு கிளம்புறதே இந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டார் பத்தியில எல்லா பாம்பையும் அவுத்து விட்டுட்டாருங்க. ஒரு குட்டி பாம்பு தகராறு பண்ணுது, நான் வரத்தான் வருவேன், என்னை விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு. கல்யாண மண்டபத்துல எல்லாரும் பயப்படுவார், அதெல்லாம் நான் வரத்தான், அது செல்ல பாம்பு அது. அதனால பகவான் என்ன பண்ணார், சரி உன்னை வச்சுக்கிறேன், ஆனா நீ தலையே தூக்கக்கூடாது, நான் உன்னை வந்து கையில பிரேஸ்லெட் மாதிரி கட்டி தலையை அப்படி சொருகி வச்சிருவேன். உன்னோட இனமான பாம்புகள் எல்லாம் நீ எப்ப பாக்குறையோ அப்ப தலை தூக்கும். கல்யாணங்கள்லாம் முடிஞ்சு, அதுக்கு பேர் என்ன, மேலே கொட்டியாச்சு தாலி கட்டியாச்சு அப்புறம் கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா ஏதாவது புரியுமா என்ன? உன் இனத்தை பார்த்த உடனே நீ தலை தூக்குன்னு சொல்லி வச்சிருந்தா. இவர் இப்படி முடிச்சு போட்டு இப்படி அந்த கழுத்தை இப்படி சொருகிறதுக்கு பதிலாக இப்படி சொருகிவிட்டார் தலையை. தலையை சொருகினா கல்யாணத்துக்கு கையை பிடிச்சிக்கோன்னு பிரம்மா பக்கத்துல இருந்து சொல்லி கொடுக்குறாரா, இப்படின்னு கையை விரிச்சா விரிச்சா சிவபெருமானுடைய உடம்பு எப்பேற்பட்டது, பொன்னார் மேனியன்.
இந்த சிவபெருமான் பொன்னார் மேனியர். அதை முதல்ல மனசு கற்பூரகாந்தி தவலாய ஜட்டாதராய தாரித்ய துக்கதகனாய நமசிவாயாங்கிறார். ஒரு கட்டி கற்பூரத்தை கொளுத்தி வச்சா அது என்ன கலர்ல இருக்குமோ அப்படி இருப்பானாம் பகவான் பரமேஸ்வரன். கற்பூரகாந்தி தவலாயங்கிறார் வசிஷ்டர். அந்த பொன் அது ருத்ரத்திலேயே சொல்றமே சுத்தஸ்படிக சங்காசம்னு. இப்படி கையை விரிச்ச உடனே இந்த பாம்புக்கு இப்படி சொருகிற இந்த தலை இந்த 5 விரல்லையும் தெரிஞ்சுது, ரிஃப்ளெக்ட் ஆனது. உடனே அது நினைச்சுடுத்து நம்ம சொந்தக்காரெல்லாம் வந்தாச்சு போல இருக்குன்னு அது தலையை தூக்கிடுது. பிரம்மா மந்திரம் சொல்றார். பிரம்மா முகத்தை பார்த்து சிவபெருமான் கையை பிடிக்கிறார். பார்வதி தலையை குனிஞ்சவ அந்த பாம்பை பார்த்துட்டா. பாம்பை பார்த்தா அவளுக்கோ வயசு 6, அதனால பகீர்னது பாம்பு. அது தலை படம் எடுத்து ஆடுறது கையில. கல்யாணதாயி பவதோஸ்து பினாக பானே பாணிகிரகே புஜக கங்கண பீஷிதாயா. காட்டுல தவம் பண்ற காலத்துல பாம்பு வந்தா என்ன பண்ணுவாள்? சிவசிவா சிவசிவா சிவசிவாம்பால் பாம்பு போயிடும் மன்னன். இதெல்லாம் நம்ம வாழ்வியல் முறையில இருந்தது தான். இப்படி தட்டினா அண்ணன் போயிடும். எதையுமே உலகத்துல கொல்லக்கூடாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கோ.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.